வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் திட்டங்களை முன்னரே அறிந்திருந்த பிள்ளையான் சபையில் பகிரங்கப்படுத்திய அமைச்சர். ஆயிரத்து ஐநூறு சிசிக்கும் குறைவான வாகனங்களுக்காக வரிச்சலுகை கோரிக்கை. காட்டுக்குள் குழுவாக செல்லும் மாணவர்கள், பதினைந்து வயது மாணவிக்கு எய்ட்ஸ் தொற்று என அதிர்ச்சி தகவல். இந்திய ஒப்பந்தம் நீதிமன்ற விசாரணை இடம்பெறுவதால் விடயங்களை வெளியிட முடியாது, பிரதமர். ஆர்மி உப்புல் கொலையாளியை தேடிய போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ட்ரம்ப் மனநிலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், யுக்ரைனுக்கு அனுப்பப்படும் முக்கிய ஆயுதங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே நன்கு அறிந்து வைத்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை வெளிப்படுத்தினார். சிறையில் அவர் இருக்கும் போதே இதனை அறிந்து வைத்திருந்தார் என்பதற்கான தகவல்களும் உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
මේ පාස්කු ප්‍රහාරයේ කුමන්ත්‍රණය පිළිබඳ බරපතල සංවේදී හෙළිදරව්වක් විදේශගතව සිටින හිටපු විදේශගතව සිටින හිටපු නැගෙනහිර මහ ඇමති සිවනස්රේ චන්ද්‍රකාන්ත නොහොත් පිල්ලයන්ගේ මාධ්‍ය ලේකම්වරයෙකු වන අසාත් මවුලානා විසින් විදේශ රූපවාහිනී නාලිකාවකට නාලිකාවක් වන චැනල් ෆෝර් නාලිකාවට හෙළි කරලා තිබුණා.
ஜோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற வேளை மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்தார். அந்நேரம் பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னரே தெரியும் என்பதற்கான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கும் வேளையில் அதில் சதித்திட்டம் ஒன்று உள்ளமை தொடர்பில் கண்டுபிடிக்க தற்போது நீண்ட விசாரணை ஒன்று நடைபெற்று வருகின்றது. பிள்ளையான் சிறையில் இருந்தபோது ராணுவ புலனாய்வு உத்தியோகத்தர் ஒருவருடன் நெருக்கமாக பழகியுள்ளார். பிள்ளையான் தொடர்பில் பிரபல்யமான சந்தேகங்கள் காணப்படுகின்றன. இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிப்போம். எவரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எமக்கு இல்லை. குற்றவாளிகளை வெகு விரைவில் வெளிப்படுத்துவோம் என்பதை நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறோம் என்றார்.
දෙදහස් දහනවය වසරේ සිට කටයුතු කරන ලද අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ඉවත් කරන ලද සමහර නිලධාරීන් නැවත සී අයි ඩී එකට කැදෙව්වා. C I D එකට කැඳවලා ඒ විමර්ශන නැවත ආරම්භ කරන්න කියලා උපදෙස් දුන්නා. ඒ විමර්ශන නැවතත් ඉදිරියට ගෙන යාමට අවශ්‍ය පියවර දැන් අරන් තියෙනවා. ඒ වගේම හන්සි රසත් මවුලානා විසින් සිදු කළ හෙළිදරව්ව පිළිබඳව නීතිපතිවරයාගේ උපදෙස් ලබාගෙන දැනට පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව විභාග වන නඩුවට බාධාවක් අවහිරයක් නොවන ආකාරයට.
நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஆயிரத்து ஐநூறு சிசிக்கும் குறைவான வலு கொண்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சலுகைகளை வழங்குமாறு உள்நாட்டு இறைவரி அதிகாரிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். உள்நாட்டு இறைவரி பணிக்குழாம் அதிகாரிகள் சங்க செயலாளர் ஜே டி சந்தனை இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், அந்த வலுவை விட அதிக வலு கொண்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதால் அதிக அளவு அந்நிய செலாவணி வெளியேற்றம் ஏற்படும் என்றும் தெரிவித்தார்.
එක්දාස් පන්සියයට වඩා අඩු වාහන, C C capacity එක එක්දාස් පන්සියයට වඩා අඩු වාහන ගෙන්නන්න ඉඩ දෙනවා නම් මං හිතන්නේ ඒවට වැඩි ඉඩ කඩක් දීලා ඒවට වැඩි බදු සහනයක් දෙනවා නම් ජනතාව එවැනි වාහන ආනයනය කරයි, ව්‍යාපාරිකයෝ එවැනි වාහන ආනයනය කරයි. ඒ තුල විශාල වශයෙන් විදේශ විනිමය පිටතට යන එක නවත්ත ගන්න පුළුවන්.
நாட்டிற்குள் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன என்பது எங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த சிசி திறன் கொண்ட வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்த வாகனங்களுக்கு அதிக அளவு அந்நிய செலாவணி செலவாகும். ஆயிரத்து ஐநூறுக்கும் குறைவான சிசி வலு கொண்ட வாகனங்கள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்டால், அவற்றுக்கு அதிக வரிச்சலுகைகள் வழங்கப்பட்டால் மக்களும் வணிகங்களும் அத்தகைய வாகனங்களை இறக்குமதி செய்வார்கள் என்பதால் இது அதிக அளவு அந்நிய செலாவணி வெளியேறுவதை தடுக்கும் என்று ஒரு தொழிற்சங்கமாக யோசனை முன்வைக்கிறோம். ஏனென்றால் இறக்குமதி செய்யப்பட்ட சில வாகனங்களின் மதிப்பை பார்க்கும் போது வெளியேறும் அந்நிய செலாவணியின் அளவு மிக பெரியது என்பதை நாங்கள் அறிவோம். ஏனென்றால் இறக்குமதி செய்யப்பட்ட சில வாகனங்களின் மதிப்பை பார்க்கும் போது வெளியேறும் அந்நிய செலாவணியின் அளவு மிக பெரியது என்பதை நாங்கள் அறிவோம். அத்தகைய ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கு செலவிடப்படும் அந்நிய செலாவணியின் அளவுடன் ஒப்பிடும் போது ஆயிரத்து ஐநூறு சிசிக்கும் குறைவான வலுக்கொண்ட இருபது முதல் இருபத்தி ஐந்து வாகனங்களை இறக்குமதி செய்யலாம் என அவர் தெரிவித்தார்.
මේ මොකද අපි දන්නවා සමහර වාහන ගෙනල්ලා තියෙන ඒවායේ වටිනාකම් දිහා බැලුවම ඒවට යන විදේශ විනිමය ප්‍රමාණය ඉතා විශාලයි. එවැනි වාහනයකින් සාමාන්‍ය එක්දාස් පන්සිය C C capacity එකට අඩු වාහන විස්සක් විසිපහක් ගේන්න පුළුවන් ඒක වාහනයක් ගේන්න යන විදේශ විනිමය.
மகியங்கனையைச் சேர்ந்த பதினைந்து வயது பிள்ளைக்கு எய்ட்ஸ் தொற்று ஏற்பட்டுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதுளை போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய அம்மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் G W P S Palipana இதனை தெரிவித்தார்.
මේ දරුවෝ අද සමාජය තුළ ගිහිල්ලා බලපුවාම පාසල් යනවා කියලා නැත්නම් ක්ලාස් එකට යනවා කියලා මේ ළමයි ගිහිල්ලා කැලෑවල ඉන්නේ. ගිහිල්ලා කැලෑවලට වෙලා හිටපුවාම පස්සේ අන්තිමේදී මේ ළමයිගේ හැදෙන ලෙඩ රෝග මොනවද කියලා හොයාගන්නත් බැහැ. දැන් සමහර දැන් අවුරුදු පහළොවක ළමෙක් ඉන්නවා ඒඩ්ස් හැදෙලා. ඉතින් මේ මේ වගේ දේවල් හදනවා දැන් අවුරුදු දාසයෙන් පල්ලෙහා ළමෙක් කැමැත්තෙන් හෝ අකමැත්තෙන් තව කෙනෙක් එක්ක යන්න බෑ.
பல மாணவர்கள் பாடசாலைக்கோ அல்லது மேலதிக வகுப்புகளுக்கோ செல்வதில்லை, மாறாக தேவையற்ற இடங்களுக்கே செல்கின்றனர். சில மாணவர்கள் பாடசாலை அல்லது மேலதிக வகுப்புகளுக்கு செல்வதாக கூறி வனப்பகுதிக்கு செல்கின்றனர். இந்த பிள்ளைகள் அங்கு தங்கியிருக்கும் போது ஏற்படும் நோய்களும் உள்ளன. காலையில் சுமார் பதினைந்து பிள்ளைகள் சொரபுர ஏரிக்கு சென்றிருந்தனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வாக நாங்கள் தனி காவலரை நியமித்துள்ளோம். மகியங்கனை பகுதியில் பதினைந்து வயது பிள்ளை ஒன்று எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளமை சமீபத்தில் தெரிய வந்தது. நீங்கள் பதினாறு வயதுக்குட்பட்டவராக இருந்தால் நீங்கள் விருப்பத்துடன் அல்லது விருப்பமின்றி வேறு ஒருவருடன் செல்ல முடியாது என்றார். உலக தோல் சுகாதார தினத்தை முன்னிட்டு வைத்தியசாலை பணிக்குழாமிற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த ஊவா வைத்திய சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற உதவி போலீஸ் அத்தியட்சகர் மேலும் கூறுகையில்,
බලපුවම දැන් ඉස්සර හිටපු ළමයි නෙවෙයි ඉන්නේ. අද දකින්න ළමයා නෙවෙයි හෙට ඉන්නේ. ඒ ළමයි සුදු වෙලා නිකන් අමුතු නිකන් මේ ඒක හිතා ගන්න බැරි සුදක් තියෙනවා. ඉතින් මහියංගනේ එහෙම ළමයි හිටියේ නෑ. නමුත් දැන් මේ රූපලාවන්‍ය ක්ෂේත්‍රයත් එක්ක අපේ වෛද්‍යතුමා කිව්වා වගේ අනවශ්‍ය විදිහට මේ ක්‍රීම් වර්ග නැත්තම් ආලේපන භාවිතා කිරීම අර කිව්වා වගේ හැමදාම ෆාමසි වලින් මේවා කරනවා. යන්නේ නැතුව ඩොක්ටර් කෙනෙක්ගෙන් නිර්දේශයක් නැතුව මේවා නිකුත් කරනවා. මේ නිකුත් කිරීම තුලින් මේ සමාජයේ ඉන්න ළමයින්ගේ තියෙන මේ සමයේ තියෙන පැහැපත් බව, තියෙන අමුතු පැහැපත් අර මැනින් එකේ ඒ වගේ මැනින් මේකෙන් අපි තියෙන පැහැපත් බව නැති කරගන්නවා අපි සුදු වෙන්න කියලා. ලස්සන අවශ්‍යයි. නමුත් ඒ ලස්සන වැඩි කරගන්න සමහර අවස්ථාවලදී අර කිව්වා වගේ ක්‍රීම් වර්ග භාවිතා කරලා මම දැකලා තියෙනවා මූණ වලින් ගන්නම දෙයක් නැති තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා.
மகியங்கனை பகுதியில் உள்ள பல பாடசாலை பிள்ளைகள் அழகு சாதன நிலையங்களை நாடுவது கவலை அளிக்கும் சூழ்நிலை என்று குறிப்பிட்டார். மகியங்கனை பகுதியில் இன்று நாம் காணும் பிள்ளைகள் அல்ல நாளை காண்கிறோம். பெண் பிள்ளைகள் வெண்மையாகவும் விசித்திரமாகவும் மாறி வருகின்றனர். மேலும் கற்பனை செய்ய முடியாத வெண்மை நிலவுகிறது. மகியங்கனையில் இதற்கு முன்பு இது போன்ற பிள்ளைகள் இல்லை. அவர்கள் அழகு நிலையங்களுக்கு சென்று தங்கள் இயற்கை அழகை இழக்கிறார்கள். வைத்தியரின் பரிந்துரை இல்லாமல் மருந்தகங்களிலிருந்து அழகு சாதன பொருட்கள் விருப்பப்படி விநியோகிக்கப்படுகின்றன. அந்த பொருட்கள் மூலம் பிள்ளைகளின் தோல் அதன் பிரகாசத்தை இழக்கிறது. பிள்ளைகள் மட்டுமல்ல, தாய்மார்களும் வெண்மையாக மாறி வருகின்றனர். அவர்கள் ஏன் அப்படி மாற முயற்சிக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. கிரீம்களை பயன்படுத்துவதன் மூலம் சிலரின் முகங்களிலிருந்து எதையும் பெற முடியாது. அவர்கள் அசிங்கமாகிவிட்டனர் என்றார். இந்திய ஒப்பந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதால் ஒப்பந்தம் தொடர்பான விடயங்களை தற்போது வெளிப்படுத்த முடியாது. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு மாறாக செயற்பட முடியாது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வின் போது ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து கேள்வி எழுப்பிய ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா,
ඔබතුමාට යුතුයකම තියෙනවා ඉන්දු ශ්‍රී ලංකා ගිවිසුම් පිළිබඳව ඒ කරුණු ඉදිරිපත් කරන්න. එදා අධ්‍යයනය කරන්න කල් ගත්ත එක හරි. නමුත් ඇයි තාමත් පිළිතුරක් නැත්තේ? උත්තර දෙන්න අමාරුද? ගැටලුවක් තියෙනවද? තාමත් අධ්‍යයනය කරනවද?
அரசாங்கம் அண்மையில் இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்கள் பற்றி பிரதமரிடம் கேள்வி எழுப்பியிருந்தேன். இந்த ஒப்பந்தங்களை முழுமையாக ஆராய்ந்து ஒப்பந்தங்கள் தொடர்பில் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பதாக பிரதமர் கடந்த மாதம் குறிப்பிட்டார். ஆனால் இன்றளவில் இந்த ஒப்பந்தங்கள் பற்றி ஏதும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஒப்பந்தங்கள் இன்றும் ஆராயப்படுகிறதா அல்லது அவற்றை வெளிப்படுத்துவதற்கு ஏதேனும் பிரச்சினை காணப்படுகிறதா என்று வினவினார். இதற்கு பதிலளித்த பிரதமர், இந்திய ஒப்பந்தங்கள் விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் தற்போது ஒப்பந்தங்கள் தொடர்பில் எதனையும் வெளிப்படுத்த முடியாது. இந்த விடயத்தில் இவர் ஏன் கலக்கமடைகிறார் என்பது எமக்கு தெரியவில்லை. நீதிமன்ற விசாரணைகளினால் தான் விடயங்களை வெளிப்படுத்த முடியவில்லை. இதை தவிர்த்து இதில் எனக்கு ஏதும் பிரச்சனை இல்லை என்றார்.
කිසිම අමාරුවක් නෑ, ප්‍රශ්නයක් නෑ එතන. මං ඒක ඇත්තටම මේ ප්‍රශ්න අද තියෙන ප්‍රශ්න අවසන් වෙලා ඒකට ප්‍රතිචාර දක්වන්න බලාගෙන සිට හිටියේ. ඉතින් මේ අජිත් පෙරේරා මන්ත්‍රීවරයා ටිකක් කලබල වෙලා. නමුත් මේ දිනට ඒ ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී යොමු කරන ප්‍රශ්නයට අදාළව අධිකරණයේ නඩු කටයුත්තක් මේ වෙලාවේ පවතිනවා. ඒ නිසා මේ වෙලාවේ ප්‍රශ්නයට උත්තර දීමට නොහැකි බව මම දන්වා සිටිනවා. මම ඒක කොහොමටත් කරන්න හිටියේ.
பாதுகாப்பு அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை இலங்கை கடற்படை மூலம் மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சர்வதேச கடற்போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வணிக கப்பல்களுக்கு செங்கடல் மற்றும் ஈட்டின் வளைகுடா உள்ளிட்ட சோமாலியா சமுத்திர வலயத்தில் கடல் கொள்ளையர்களின் செயற்பாடுகளால் சர்வதேச சமுத்திரவியல் அமைப்பு குறித்த கடற்பிராந்தியங்கள் அதிக ஆபத்து கொண்ட வலயங்களாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிலிருந்து பிரகடனப்படுத்தியுள்ளது. இவ்வச்சுறுத்தலுக்கு தீர்வாக அதிக ஆபத்து கொண்ட வலயங்களுக்குள் உள்நுழைகின்ற வணிக கப்பல்களால் வெளிநாட்டு தனியார் சமுத்திர பாதுகாப்பு கம்பெனிகள் மூலம் ஆயுதங்கள் தாங்கிய சமுத்திர பாதுகாவலர்களின் சேவைகள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. குறித்த கருத்திட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது தேசிய பாதுகாப்பு தொடர்பான முழுமையான பொறுப்பு இலங்கை கடற்படைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆகவே சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி இலங்கை கடற்படையிடம் உள்ள அறிவு மற்றும் அனுபவங்களை கருத்தில் கொண்டு சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை சுயாதீனமாக மேற்கொள்வதற்கு இலங்கை கடற்படைக்கு அனுமதி வழங்குவது பொருத்தமானதென கண்டறியப்பட்டுள்ளது.
සාගර කලාපයට ඇතුළු වන නෞකා සඳහා ගිනි අවි සහිත සමුද්‍රීය ආරක්ෂකයින් නංවා ගැනීමට සහ පිටවන නෞකාවන්හි ආරක්ෂාවට යොදවා සිටි ගිනි අවි සහිත සමුද්‍රීය ආරක්ෂකයින් ගොඩ බැස්වීම සඳහා ප්‍රධාන වශයෙන් අපේ රටේ ගාල්ල සහ කොළඹ වරාය යොදා ගන්න අතර ඇතැම් අවස්ථාවන්හිදී හම්බන්තොට සහ ත්‍රිකුණාමල වරායනුත් මේ සඳහා යොදා ගන්නවා. සමුද්‍රීය ආරක්ෂක කටයුතු මෙහෙයුම් සිදු කිරීමේදී ජාතික ආරක්ෂාව සම්බන්ධයෙන් පූර්ණ වගකීම පැවරෙන්නේ ශ්‍රී ලංකා නාවික හමුදාවට. එනිසා සමුද්‍රීය ආරක්ෂක මෙහෙයුම් කටයුතු වලට අදාළව ශ්‍රී ලංකා නාවික හමුදාව සතු දැනුම පළපුරුද්ද සැලකිල්ලට ගෙන සමුද්‍රීය ආරක්ෂක මෙහෙයුම් කටයුතු ස්වාධීනව සිදු කිරීම පිණිස ශ්‍රී ලංකා නාවික හමුදාව වෙත අනුමැතිය ලබා දීම යෝග්‍ය බව පෙනී ගොස් තිබෙනවා. ඔබ දන්නවා මේ සමුද්‍රීය ආරක්ෂාව සම්බන්ධයෙන් අපේ රටේ පහුගිය කාලේ ඇති වෙලා තිබුණු තත්ත්වය. නාවික හමුදාව විසින් ඉටු කරනු ලැබූ කාර්යභාරයක් තමයි පහුගිය කාලේදී යම්කිසි සමාගමක් වෙත ආණ්ඩුවක් ජනාධිපතිවරු තීන්දුව අරගෙන පවරලා තිබුණේ. අපි මෙම සමුද්‍රීය ආරක්ෂාව සම්බන්ධයෙන් වගකීම ශ්‍රී ලංකා නාවික හමුදාවට පැවරීමට කැබිනට් මණ්ඩලය තීන්දුවත් එක්ක කටයුතු කරනවා.
குற்றம் நடந்தது என்ன?
ராகம பட்டுவத்த பகுதியில் ஆர்மி உப்புல் எனும் நபரை கடந்த மூன்றாம் திகதி இரவு சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடுபவரான ஆர்மி உப்புல் தமது வீட்டுக்கு அருகில் இருந்தபோது முச்சக்கர வண்டியில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்தனர். சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்திருந்தார். முன்னாள் ராணுவ சிப்பாயான ஆர்மி உப்புல் கணேமுள்ள சஞ்சீவ எனப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளியுடன் நெருங்கிய பழகியவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கொலையாளர்களை கண்டுபிடிப்பதற்காக போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில்
சந்தேக நபர்களிடம் இருந்த ஒன்பது கிலோ இருநூற்று இருபது கிராம் ஹெரோயின், அறுபத்தி ஏழு கிலோ ஐநூற்று இருபது கிராம் கேரள கஞ்சா, இரண்டு சப்மெஷின் ரக துப்பாக்கிகள், ஒன்பது மில்லிமீட்டர் அளவான பத்து தோட்டாக்கள், ஒரு வாள், விமானப்படை சீருடைகள், நான்கு கையடக்க தொலைபேசிகள், ஒரு மடிக்கணினி மற்றும் நான்கு தராசுகள் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பொரணை லெஸ்லி ரணகல மாவட்ட பகுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு இடையேயான தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கந்தானை பொதுச்சந்தைக்கு அருகில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட மற்றொருவர் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து கந்தானை ரூபமுள்ள சந்தை மற்றும் கந்தானை நகரில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த மூன்றாம் திகதி கந்தானை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் மோட்டார் வாகனத்தில் பயணித்த இருவர் மீது துப்பாக்கியால் சுட்டனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவர் ராகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பாக கந்தானை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு வயதான இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைனுக்கு முக்கிய ஆயுதங்களின் விநியோகத்தை நிறுத்தி வைத்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது தனது மனநிலையை மாற்றிக்கொண்டுள்ளார். இதன்படி யுக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் நடந்த இரவு விருந்தின் தொடக்கத்தில் ட்ரம்ப் தெரிவிக்கையில், யுக்ரைனுக்கு நாம் அவசியமான ஆயுதங்களை வழங்கி உதவ வேண்டும். அந்த நாடு தற்போது கடுமையாக தாக்கப்படுகிறது. அதில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நாட்டுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்பவிருக்கிறோம் என்றார். முன்னதாக எதிரிகளின் ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் பெட்ரியட் ஏவுகணைகள், துல்லியமாக வழிநடத்தப்படும் G M L R S குண்டுகள், ஹெல்ஃபயர் ஏவுகணைகள், ஹவுட்சர் பீரங்கிகளுக்கான குண்டுகள் ஆகியன யுக்ரைனுக்கு அளிக்கப்படுவதாக இருந்த நிலையில் அவற்றின் விநியோகத்தை திடீரென நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டு அதிர்வலையை ஏற்படுத்தினார். இந்நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் இந்த போரில் ரஷ்யாவின் வான் தாக்குதல்கள் இதுவரை இல்லாத தீவிரத்தை அடைந்துள்ளன. மிகவும் சிக்கலான சூழலில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வெளியானது. திங்கட்கிழமை மட்டும் ரஷ்யாவின் தாக்குதல்களால் யுக்ரைனில் பொதுமக்கள் பதினோரு பேர் உயிரிழந்ததாகவும் எண்பது பேர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சூழலில் யுக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான ஆயுதங்களை அனுப்பவிருப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள மத்திய கேர் கவுண்டியில் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் தென் மத்திய டெக்சாஸில் உள்ள குவாடலூப்பே ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதாவது சில மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை சில மணி நேரங்களில் பெய்ததால் இவ்வாறு கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஆற்றில் இருந்து வெளியேறிய தண்ணீர் ஊருக்குள் புகுந்தது. இந்த திடீர் வெள்ளத்தில் வீடுகள், வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டன. பல இடங்களில் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் பலர் வீடுகளின் மேற்கூரையில் தஞ்சமடைந்திருந்தனர். இந்நிலையில் கனமழை மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று ஒன்பதாக அதிகரித்துள்ளது. நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டோர் வெள்ளத்தில் காணாமல் போயுள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இந்நிலையில் கனமழையால் குவாடலூப்பே நதியின் நீர்மட்டம் சில நிமிடங்களில் கிடுகிடுவென உயரும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் இரண்டு மணி நேரத்தில் முப்பத்தி மூன்று அடி வரை நதியின் நீர்மட்டம் உயர்ந்ததாக டெக்சாஸ் மாநில அரசு தகவல்கள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.